சந்தனமா சங்கிலியா என்ன வேணும் சொல்லையா சங்கடமா சஞ்சலமா திக்கு வேணும் பரையா சந்தனமா சங்கிலியா என்ன வேணும் சொல்லையா சங்கடமா சஞ்சலமா திக்கு வேணும் பரையா பாக்கறுபா இந்த ஊரு முளுக்க முடுகாலற பாநேறுபா கொஞ்சம் படிய விடுங்கடா மேலப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை அரசு கருப்பண்ண சுவாமி ஸ்ரீ முச்சிலியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நாள் ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெறும் நேரம் அருள்மிகு ஸ்ரீ எல்லை அரசு கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ முச்சிலியம்மன் திருக்கோவில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள் அனைவரும் பெருக அம்மன் அருள் பெருக